திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அவ்வியம் பேசி அறங்கெடநில்லன்மின் வெவ்வியனாகி பிறர் பொருள் வௌவன்மின் வெவ்வியனாகி சிறந்து உண்ணும் போதொரு அவ்விக்கு ஒடு உண்மின் தலைப்பட்ட போதே. அதாவது நம்ம சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி சோறாச்சும் அடுத்தவங்களுக்கு, அதாவது யாருக்காச்சும் ஒரு உயிருக்கு கொடுத்துட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. நமக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கிறக்காக பொய் புரட்டு இதெல்லாம் பேசி அறவழியை விட்டு நீங்காமல் நில்லுங்க, அறவழியில் நில்லுங்க. பொறாமை கோபம் இதெல்லாம் மற்றவங்கள் மேலே காமிக்காமல் நம்மளுடைய எண்ணமும் செயலும் சிறப்புடையதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி அரிசி சாப்பாடாச்சும் பிற உயிர்களுக்கு கொடுத்து உண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாம் செய்கிற செயல்கள் தான் நமக்கு அடுத்த பிறவிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத நம்ம சித்தியார் பாடலில் சொல்கிறாங்க பாருங்கள். மேலைக்கு வித்துமாக்கி விளைந்தவை உணவுமாக்கி ஞாலத்து வருமா போல நாம் செய்யும் வினைகள் எல்லாம் மேலத்தான் பலமா செய்யும் இதம் அகிதங்கள் எல்லாம் மூலத்தமாகி என்றும் வந்திடும் முறைமையோடே. நம்ம எப்படி ஒரு விதையிலேருந்து மரம் செடி இதன் செடி மரம் இதெல்லாம் முளைச்சி அது பலன் கொடுத்து அதிலேருந்து விதை வந்து திருப்பி முளைக்கிற மாதிரி நம்மளுடைய செ வினைகள் எல்லாம், நம்ம செய்யக்கூடிய வினைகள் எல்லாம் திருப்பி நமக்கு அடுத்த பிறவிக்கு வழிவகுத்து அதில் நமக்கு நன்மையோ தீமையோ நம்ம கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கும். அதனால் நம்ம நல்ல செயல்களையே செய்யணும் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்கிறாரு. நல்ல செயல்கள்னு என்ன? இறைவன் திருவடியை என்றும் மறவாமல் இருக்கக்கூடிய நிலையத்தை அடையணும்னு சொல்லி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.